பதினெட்டு படிகள் உணர்த்தும் தத்துவம் முதல் படி விஷாத யோகம் பிறப்பு நிலையற்றது நாம் செய்யும் நல்லவையும் கெட்டவையுமே நம் புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்று உணர வேண்டும் இறைவன் அருளால் முக்தியடைய வேண்டும் என்ற ஆத்ம துடிப்பே விஷாத யோகம் இதுவே முதல் படி இரண்டாம் படி சாங்கிய யோகம் பரமாத்மாவே என் குரு என்பதை உணர்த்தும் அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது இரண்டாம் படி மூன்றாம் படி கர்ம யோகம் உபதேசம் பெற்றால் போதுமா மன பக்குவம் அடைய வேண்டாமா பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்ய பக்குவம் மூன்றாவது படி நான்காம் படி ஞான கர்ம சந்நியாச யோகம் பாவம் புண்ணியங்கள் பற்றி கூட கவலைப்படாமல் எதன் மீது இல்லாமல் பரமனையை அடையும் வழியில் முன்னேறுவது நான்காம் படி ஐந்தாம் படி சந்நியாச யோகம் நான் உயர்ந்தவன் என்ற கர்வம் இல்லாமல் தான தர்மங்கள் செய்வது ஐந்தாம் படி ஆறாம் படி தியான யோகம் கடவுளை அடைய புலனடக்கம் முக்கியம் மெய் வாய் கண் மூக்கு சேவி இந்த புலன்கள் நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமே தவிர அவை இழுத்த இழுப்புக்கு நாம் போய்விடக்கூடாது அதுவே ஆறாவது படி ஏழாம் படி ஞானம் இந்த உலகில் காண்பவை எல்லாமே பிரம்மம்தான் எல்லாமே கடவுள்தான் என உணர்த்துவது ஏழாவது படி எட்டாம் படி அச்சர யோகம் எந்நேரமும் இறைவனைப் பற்றிய நினைப்புடன் வேறு சிந்தனைகளே இல்லாமல் இருப்பது எட்டாவது படி ஒன்பதாம் படி ராஜவித்ய ராஜ குய யோகம் கடவுள் பக்தி மட்டுமே இருந்தால் பயனில்லை சமூக தொண்டாற்று ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பதுதான் உண்மையான பக்தி உண்மையான ஆன்மீகம் என்று உணர்வது உன் ஒன்பதாம் படி பத்தாம் படி விபூதி யோகம் அழகு அறிவு ஆற்றல் என அத்தகைய எத்தகைய தெய்வீக குணத்தை கண்டாலும் அதை இறைவனாகவே காண்பது பத்தாம் படி பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம் ஆண்டவனில் உலகத்தையும் உலகில் ஆண்டவனையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்வது பதினொன்றாம் படி பனிரெண்டாம் படி பக்தி யோகம் இன்பம் துன்பம் விருப்பு வெறுப்பு ஏழை பணக்காரன் இன்பன போன்ற வேறுபாடுகளை கலைந்து எல்லாவற்றிலும் சமத்துவத்தை விரும்புவது பனிரெண்டாம் படி பதிமூன்றாம் படி சேத்ரஞ்ச விவாக யோகம் எல்லா உயிர்களிலும் வீற்றிருந்து ஆண்டவனையே அவர்களை இயக்குகிறார் என்பதை உணர்ந்தல் பதிமூன்றாம் படி பதினான்காம் படி குணத்திர வியாபக யோகம் பிறப்பு இறப்பு மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை அகற்றி இறைவனின் முழு அருளுக்கு பத்திரம் பாத்திரமாவதே பதினான்காம் படி பதினைந்தாம் படி தெய்வாசுர விபாக யோகம் தீய குணங்களை ஒழித்து நல்ல குணங்களை மட்டும் வளர்த்துக்கொண்டு நம்மிடம் தெய்வாம்சத்தை அதிகரிப்பது பதினான்கு பதினைந்தாம் படி பதினாறாம் படி சம்பத் விபாக யோகம் இறைவன் படைப்பில் எல்லாரும் சமம் என்று உணர்ந்து அகங்காரம் வராமல் கவனமுடன் இருப்பது பதினாறாம் படி பதினேழாம் படி சிறுத்தாத்ரியா விபாக யோகம் சர்வம் பிரம்மம் மயம் என்று உணர்ந்து பரபிரம்ம ஞானத்தை பெறுவது பதினேழாம் படி பதினெட்டாம் படி மோட்ச யோகம் யாரிடமும் எந்த உயிரிடம் பேதம் பார்க்காமலும் உன்னையே சரணாகதி அடைகிறேன் என்று இறைவன் சன்னதியில் வீழ்ந்தால் அவன் அருள் செய்வான் என்று ஆண்டவனையே சரணடைவது பதினெட்டாம் படி சத்தியம் நிறைந்த இந்த பதினெட்டு படிகளையும் படிப்படியாய் கடந்து வந்தால் நம் கண்ணெதிரே வந்த கரிமலை வாசன் மணிகண்ட பிரபு பேரழியாய் தரிசனம் தருவார் நம் வாழ்வுக்கு வளம் சேர்ப்பார் என்பதை ஐயனின் பதினெட்டு படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவமாகும்